அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமியில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு பெயரை பற்றி, அந்த ஒரு வார்த்தையை பற்றி. இந்த ஒரு வார்த்தையை நம்ம இடைவிடமா இடைவிடாமல் எப்பொழுதும் உச்சரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்வதற்கான மன உறுதியை வாராகி நிச்சயமாக தருவாங்க. இந்த கலியுக காலத்தில் நமக்கு வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சிக்கலான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உக்ர தெய்வங்கள் அப்படின்னு நம்ம ஒரு வரிசைப்படுத்தலாம் சில தெய்வங்களை. அதாவது அவங்களுக்கு உக்கிரமான வடிவமும் இருக்குது, சாந்தமான வடிவமும் இருக்குது. எப்பெல்லாம் வந்து அதர்மம் அநீதி எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்கு வந்து அந்த உக்கிர வடிவங்களை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக கால பைரவர், பிரத்யங்கரா தேவி மற்றும் வாராகி இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வெளியே சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் வெளியில் சொன்னால் எல்லாரும் நம்மளை வந்து கை கொட்டி சிரிப்பாங்க, நம்மளுடைய மதிப்பு மரியாதை இந்த சமூகத்தில் குறைஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் நிறைய விஷயங்களை வெளியில் சொல்கிறது இல்லை. குறிப்பாக ஒரு வீட்டில் எட்டு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த எட்டு பேருக்குள்ளாரையே அவ்வளோ பிரச்சனைகள். சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய மாமனாரே மருமகளுக்கு பல தொல்லைகளை கொடுப்பது, அதே போல் மாமியார் மருமகளுக்கு பல தொல்லைகளை கொடுப்பது, நாத்தனார் கொடுமைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கட்டின கணவரே தன்னை விட்டுட்டு வேறொரு பெண்ணுடன் தகாத உறவில் இருக்கிறது, குடி மற்றும் போதைப் பொருள்களுக்கு அடிமையாக இருப்பது, நாம் பெற்ற பிள்ளைகளே ஒரு வயதுக்கு மேலே நம்மளை வந்து எதிரியாக பார்ப்பது, நம்மளை பார்த்தாலே ஒரு பத்து அடி தள்ளி போகிறது, முகம் கொடுத்து கூட பேசுறது கிடையாது சில பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களோடு. அவங்க கையால் சாப்பாடுனா அதை வந்து விஷம் மாதிரி பார்க்கறது, தன்னுடைய அன்றாட வேலைகளை கூட செஞ்சிக்காம சில பழக்கங்களுக்கு ஆளாகி அந்த கொடுமைகளையும் நிறைய பெற்றோர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு வயதுக்கு மேலே பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் சில பேரை சொல்கிறேன், எல்லாரையும் சொல்லலை, சில பேருக்கு பிள்ளைகளால் எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஒரு அனுகூலமான பலன்கள் இல்லை. சந்தோஷம் தரலனாலும் பரவாயில்ல, துன்பங்கள் தராமல் இருந்தாலே போதும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அவ்வளவு பிரச்சனைகளை இந்த பிள்ளைகளால் இழுத்துட்டு வராங்க பெற்றோர்களுக்கு. ஸோ இதனால் நிறைய பேர் கூனி குறுகி போய் என்ன செய்யறதுனே தெரியாமல் நடைப்பிணமாக வாழ்ந்துட்டு வராங்க. தந்தை தாய்க்குள்ளார பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளார பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை, குடும்பம் என்னவோ பெரிய அந்தஸ்துள்ள குடும்பம் அப்படின்னு இருக்கும். ஆனால் உள்ளார போய் பார்த்தா அவ்வளோ மோசமான நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்ருக்கும். ஆனால் வெளியில் பார்த்தா எல்லாம் அப்படியே அழகாக பாலிஷ்டாக சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இத்தகைய கொடுமையான பிரச்சனைகள் என்னால் வெளியில் சொல்ல முடியல, குழந்தை வரம் இல்லை, ஆனால் உண்மையாலும் பார்த்தா கணவருக்கு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான தகுதி கிடையாது, ஊருக்கு நான் ஒரு மருமகளாக இருக்கிறேனே தவிர எனக்கு இந்த வீட்டில் எந்தவித சந்தோஷமும் இல்லை அப்படின்னு எவ்வளவோ பெண்கள் குமுறிட்டு இருக்கிறாங்க. சில தைரியமான பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. இப்படிப்பட்ட வெளியே சொல்ல முடியாத புழுங்கி புழுங்கி ஒவ்வொரு நாளும் தவித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக நாம் இன்னைக்கு வாராகியை வேண்டி ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு செய்ய போகிறோம். நிறைய பேர் நாங்கள் வந்து இப்போ இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் வாராகியை நான் இதுக்கு முன்னாடி கும்பிட்டதே கிடையாது, இப்போ திடீர்னு நான் போயிட்டு கும்பிடலாமா, நான் வணங்கலாமா, வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து அந்த வழிபாட்டை ஆரம்பித்து பாருங்கள். நீங்கள் பூஜை பண்ண வேணாம், விளக்கேற்ற வேணாம், நெய்வேத்தியம் எதுவும் வைக்க வேணாம், சிலை இல்லைனாலும் பரவாயில்ல, படம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் மற்ற உறுப்பினர்களுக்கு இது தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் உங்கள் ரூமில் அமர்ந்து இதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நான் சில விஷயங்களை பற்றி தான் இதில் சொல்லியிருக்கிறேன். இதை தவிர்த்து உங்களுக்கு வேற எந்த ரூபத்திலேயாவது பிரச்சனை வருது அப்படின்னாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஒன்றுமே தவறு கிடையாது. இன்னும் நிறைய பேர் தீராத வழக்கில் சிக்கி இருப்பாங்க. அவங்க வாழ்நாளே முடிஞ்சிடும், அது அது வழக்கு முடியவே முடியாது. ஸோ ஒரு வீடு நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வழக்குக்கு செலவு செய்து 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 அவங்க சேர்த்து வச்ச முழு தொகையும் அதிலே கரைஞ்சி போயிருக்கும். இன்னும் நோய், கடன் சுமை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பக்கம் வந்து நம்ம மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் பணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்து, ஆனால் செய்வதற்கு முன்பு நீங்கள் முழு நம்பிக்கையோடு எனக்கு ஒரு நல்ல வழி காட்டு தாயே அப்படிங்கிறத அவங்க கிட்ட வந்து ஒரு கோரிக்கையாக அவங்க கால்களை பிடித்து நீங்கள் வந்து அவங்க கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அதை அவங்க சரி செய்து தருவார்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போது இன்று நீங்கள் செய்ய வேண்டியதை நான் வந்து ஒரு டெமோக்காக நான் இதை வந்து எழுதியிருக்கிறேன். இதே போல தான் நீங்களும் இன்று இரவு செய்யணும். ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஏ ஃபோர் ஷீட்டை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணால் கூட அது போதுமானது. நான்கு புறங்களிலும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த எது உங்க எது வந்து உங்களுக்கு வேணுமோ அதை வந்து எழுதுங்க. அதையே வந்து நல்ல வார்த்தைகள் போட்டு எழுதுங்க. இப்போ வேலையே எனக்கு கிடைக்கல, வேலை கிடைக்காததுனால எனக்கு நல்ல பெண் திருமணத்துக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய திருமணம் தள்ளி போகுது, வேலைக்கு போனாலும் அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் அந்த வேலையில் நான் நிலைக்கிறேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறேன், இப்படிங்கிறவங்க நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. இதே போலவே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரியான வாக்கியங்களை நீங்கள் தான் அமைத்து கொள்ள வேண்டும். கணவர் குடிக்கிறாரு அப்படின்னா கணவர் நலமுடன் வாழ வேண்டும், கணவர் நல்ல பழக்கத்துடன் வாழ வேண்டும் அப்படின்னு எழுதலாம். கணவர் அன் அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு எழுதலாம். பிள்ளைகள் ஒழுக்கமோடு இருக்க வேண்டும் அப்படின்னு எழுதலாம். ஸோ அதை மாதிரி மகிழ்ச்சியாக நான் வாழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். ஸோ இதை எழுதிட்டு இதற்கு கீழே நாம் எழுத வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஜ்ரகோஷம். இந்த வஜ்ரகோஷம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்தது. அதாவது இந்த வார்த்தையை நம்ம சொன்ன அடுத்த நொடி வாராகி வந்து அவ்வளோ வேகமாக நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க ஓடி வருவாள், ஓடி வருவாங்க. ஆனால் உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். உங்கள் பக்கம் நியாயமும் உண்மையும் இருந்து நீங்கள் வாராகி அம்மாவை வந்து வணங்கி அவங்க கிட்ட மன்றாடி கேட்டிங்கன்னா நிச்சயமாக எப்போ உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை அவங்க நிச்சயமாக செஞ்சிடுவாங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வந்து கடவுள் தான் உங்கள் ரூபத்தில் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்கன்னு. அதை மாதிரி யார் ரூபத்திலேயாவது எப்படியாவது ஒரு வழியில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நான் வந்து இருபத்தோரு முறை எழுதியிருக்கிறேன். இருபத்தோரு முறை தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதலாம், ஐம்பத்தி நாலு முறை எழுதலாம். அல்லது எனக்கு நேரம் இல்லைங்க நான் ஒன்பது முறை மட்டும் எழுதலாமா, இல்லை அஞ்சு முறை மட்டும் நான் எழுதலாமா? எழுதலாம். எழுதிட்டு இந்த பேப்பரை மடித்து நீங்கள் பூஜை அறைக்கு வந்து போகலாம் வைக்கலான்னா நீங்கள் அங்கே ஏதாவது ஒரு அம்பல் படத்திற்கு மேலேயோ அல்லது பின் பக்கமோ நீங்கள் இந்த பேப்பரை வையுங்க. தினம் தினம் நீங்கள் பூஜை அறைக்கு போகும்போது இதை பார்த்து வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி அங்கெல்லாம் வைக்க முடியாதுன்னா உங்கள் பீரோலையோ கபோர்ட்லேயோ எங்கேயாவது நீங்கள் இந்த பேப்பரை வைக்கலாம். இந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறியதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பேப்பரை எடுத்து போட்டுடலாம். டஸ்ட்பினில் கூட நீங்கள் போட்டுடலாம். அது வரைக்கும் எப்பெல்லாம் இந்த பேப்பரை பார்க்குறீங்களோ அந்த பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்குள்ளாரே சொல்லிக்கோங்க. வாராகி அன்னைக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இவ்வளோதான் நீங்கள் செய்யணும், சரிங்களா? எந்த பேனால வேணாலும் எழுதலாம், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அந்த சந்தேகம் கேட்குறீங்க. ஸோ இன்று ஷியாமலா நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.